அனைவருக்கும் வணக்கம். இன்று ரிஷப ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். 12 ராசிகளில் ரிஷப ராசி இரண்டாவது ராசியாக இடம் பிடித்திருக்கிறது. பொதுவாக ரிஷப ராசிக்காரர்கள் ரொம்பவும் அமைதியாகவும் அடக்கமாகவும் மனநிலைமையை கொண்டவர்கள். அவர்கள் தெளிந்த சிந்தனையோடு இருப்பவர்கள். எதையுமே கொஞ்சம் யோசிச்சு செய்யறவங்களா தான் இருப்பாங்க. எந்த ஒரு வேலையுமே நீட் அண்ட் பர்ஃபெக்டா முடிக்கிறவங்க இருப்பாங்க. எப்பவுமே கொஞ்சம் யூனிக்னஸ் அவங்கள்ட்ட இருக்கும். கண் பார்க்க கை செய்யறவங்களா இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல புத்திசாலியாவும் திறமசாலியாவும் இருக்கிறவங்க தான் ரிஷப ராசிக்காரங்க. படிப்பையும் சரி விளையாட்டுலயும் சரி அவங்களுக்குன்னு ஒரு பாதையை அமைச்சு அது வழியா நடந்து போறவங்களா இருப்பாங்க. யாரையும் பார்த்து காப்பி அடிக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்கும். சில ரிஷப ராசிக்காரங்க ஒரு ஹியூமர் சென்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் கிண்டல் அடிச்சு நையாண்டித்தனமா பேசுறவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் அது மற்றவங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள பார்த்தாலே ரொம்ப பிடிச்சு போறவங்களா இருப்பாங்க. இவங்களை பார்த்தா ஒரு ஃப்ரெண்ட்லினஸ் இருக்கும். அந்த அளவுக்கு ரிஷப ராசிக்காரங்க ஒரு சிரிப்பு நகைச்சுவை குணம் கொண்டவங்களா இருப்பாங்க அப்படி சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட், இந்த கலைகள் எல்லாம் நல்ல ஈடுபாடு கொண்டவங்களா இருப்பாங்க. படிப்புலயுமே கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக தான் இருக்கும் அவங்களுக்கு. கூட பிறந்தவங்க மேலெல்லாம் கொஞ்சம் பாசம் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனா அவங்களுக்கு ஒண்ணுன்னா ரொம்ப துடிச்சு போயிடுவாங்க. உள்ளுக்குள்ளாரையே போட்டு புழுங்கிடுவாங்க, வெளியில சொல்ல முடியாது. பாசக்காரங்க தான். அப்பா அம்மா மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. ரொம்பவுமே அம்மா மேல ரொம்ப பாசம். சொல்லப்போனா மேஷ ராசிக்காரங்க மாதிரிதான் இவங்களும். அம்மா பிள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. ஆனா அப்பா மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. அப்பாவையும் ரொம்ப பிடிக்கும். ஆனா வெளியில காமிச்சிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பிள்ளைகளாதான் ரிஷபராசிக்காரங்க வளருவாங்க. எதிர்காலத்துல ரிஷபராசிக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுக்குன்னு ஒரு தொழில், இப்போ வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் தலைமை பண்பு வகிக்கிறவங்களா இருப்பாங்க. மேனேஜர் லெவல்ஸ்ல இந்த மாதிரி இருப்பாங்க. அடுத்தது இந்த கம்பெனி எப்படி நம்ம ஆரம்பிக்கலான்ற யோசனை அவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். அப்படிதான் வாழ்வாங்க. அதே மாதிரி இப்ப ஒரு தொழில் ஆரம்பிச்சாங்கன்னா அதுல ரொம்ப வெற்றிகரமா வருவாங்க. யாரையும்லாம் டக்குன்னு நம்பிட மாட்டாங்க. அப்படியே நம்பினாலும் அவங்கள பக்கத்திலேயே வச்சுப்பாங்க. என்ன பண்றான்னு ஒரு கண் அவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நம்பகத்தன்மை யாருக்கிட்டயுமே இருக்காது. முக்கியமா ரிஷபராசிக்காரங்க பார்ட்னர்ஷிப் வச்சுக்க மாட்டாங்க. ஆனா அந்த எண்ணம் இருந்ததுன்னா வேண்டாம், நீங்க தனிச்சே தொழில் செய்யுங்க. பார்ட்னர்ஷிப் சேர தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கும் பார்ட்னர்ஷிப்புக்கும் ஒத்து வராது. உங்களை சுத்தி சுத்தி ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களே ஒழிய, ஆனா நீங்க யாரையும் நம்ப மாட்டீங்க. உங்களை மட்டுமே நீங்க நம்பி வாழக்கூடியவங்க தான். உழைப்பின்றி ஊதியம் இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க உங்க கையை நம்பி மட்டுமே வாழறவங்க. நீங்க இன்னைக்கு உழைச்சா நாளைக்கு காசு, அந்த மாதிரி உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கிறவங்க தான் நீங்க.
இனி வர காலம் உங்களுக்கு நன்மையாகவே வரப்போகுதுங்க. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இது எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே அளிக்க போகுது. நன்மைகள் சொன்னாலே மக்களுக்கு எல்லாமே பணம் வருமா அப்படின்னு மட்டும்தான் கேட்குறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பண வரவு அதிகமா இருக்க போகுதுங்க. உங்க தொழில்ல லாபம் வரப்போகுது. உங்க பிள்ளைகளால நன்மை அடைய போறீங்க. முக்கியமா வீடு இல்லாம நிறைய பேர் இருப்பீங்க ரிஷபராசிக்காரங்க. ஆனா அது ஒரு ஏக்கமாவே உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பா இந்த வருஷம் நீங்க வீடு கட்டி குடியேறிடுவீங்கங்க. சில பேருக்கு திருமண தடை நீங்கி திருமணம் ஆக போகுது. ரொம்ப சில பேருக்கு ஜாப் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ரொம்பவுமே ரொம்ப மன அழுத்தத்துல இருந்திருப்பீங்க. இப்போ ஜாப்லாம் கிடைச்சி உங்களுக்கு பிடிச்ச வேலையா கிடைச்சி நல்ல சேலரியோட கிடைக்க போகுது. அந்த ஜாபை நல்லபடியா நீங்க கொண்டுட்டு போக போறீங்க. அதே மாதிரி ஜாப் கிடைச்சவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இருந்திருக்கும். ஏற்கனவே வேலையில இருந்திருப்பாங்கல்ல, வேலையில நிறைய தடுமாற்றம் இருந்திருக்கும். வேலை பார்க்குறவங்களோட நிறைய பிரச்சனை இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி ஒரு நல்ல சேல்ரி, நல்ல இன்க்ரிமெண்ட், நல்ல ப்ரமோஷனோட இந்த வேலை அமைய போகுதுங்க. பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே வழி கிடைக்க போகுது. இப்ப எல்லாம் தெளிந்த சிந்தனையோட நீங்க செயல்பட போறீங்க. எதை பத்தியும் கவலைப்படாம ஓடுங்க. எல்லாமே நன்மைக்கே தான் நடக்க போகுது. நல்லதாவே நடக்க போகுது. கெட்டது எல்லாமே விலகி நல்லது நடக்க போகுதுங்க. பயப்படாம போங்க. உங்க வழி நல்ல வழியாவே அமையுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ரொம்ப பிரச்சனை இருந்துகிட்டே இருந்ததுங்க. அது எல்லாமே நீங்கி இப்போ ஒரு சுமூகமான நிலைமை வரப்போகுது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார ரொம்ப ஃபைட்னா எனி டைம் ஃபைட் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ எல்லாமே முடிவுக்கு வரப்போகுதுங்க. கொஞ்சம் பிரிஞ்சு இருந்த நிலைமையும் உங்களுக்கு இருந்திருக்கும். கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்க ஒரு 2 மாசம் 3 மாசத்துக்கு முன்னாடிலாம் யாரை கேட்டாலும் அவனா அவளா அப்படின்ற நிலைமையில தான் நீங்க இருந்திருப்பீங்க. இப்ப எல்லாரும் உங்களை பார்த்து சிரிச்சவங்க எல்லாருமே இப்படி வாழ்றாங்களா அப்படின்னு அண்ணாந்து பார்க்க போறாங்கங்க. ஏன்னா கடந்த 3 மாசமா ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இடம் விட்டு இடம் போற அளவுக்கு கூட நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. இப்ப பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே முடிவு வரப்போகுதுங்க. நீங்க ரொம்ப நல்லா இருக்க போறீங்க ஜூன் மாசத்துக்கு அப்புறம். ரிஷப ராசி எதுல ஜாக்கிரதையா இருக்கணும்? பேசுறதுல ஜாக்கிரதையா இருங்க. ஒரு வார்த்தை விடணும்னா ரொம்ப யோசிச்சு யோசிச்சு விடுங்க. ஏன்னா அதனால நீங்க ரொம்ப படாத இம்சப்பட்டிருக்கீங்க. யாரையும் நோகடிக்கிற மாதிரி குத்தி காட்டுற மாதிரிலாம் யார்கிட்டையுமே பேசிடாதீங்க. ஏன்னா அவங்க மனசு நொந்து ஏதாவது ஒரு வார்த்தை விட்டுட்டாங்கன்னா அது ரொம்பவுமே உங்க லைஃப்பை பாதிச்சிடும். இந்த வருடம் ரிஷப ராசிக்கு ரொம்ப நல்ல வருஷமாவே அமைய போகுது. ஒரு தடவை திருப்பதி கோயிலுக்கு போய் பெருமாளை தரிசிச்சுட்டு வந்தா இன்னும் நன்மைகளாவே நடக்கும். இதுவரை ரிஷப ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.